அம்மா, எது பண்ணாலும் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க, பாவம் கொஞ்சம் பொழைச்சு போட்டோம், சின்ன பசங்க அப்படிதானே. சப்போர்ட் பண்ணியிருக்கேன் பாத்துங்க. நாளை பின்ன வந்தீங்கன்னா மறுபடியும் என் சேனல்ல பேசணும்.
ஓகே. இவதான் என் தங்கச்சி.
யாரு
அவங்க எங்க அம்மா.
அவங்களா?
ஐயோ!
அவங்க அவங்க அம்மாவா? அதனால அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
என்ன கேட்டாலும் வாங்கி தருவா.
எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அக்கா நம்மளுக்கு ஒருத்தவங்க கிடைக்கலப்பா.
ம். இவன் அக்கா.
ஜெயிச்சிட்டீங்க நீங்க. இல்ல இல்ல, உண்மையாலுமே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. சரி, உங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று கேக்குறேன்.
அவளுக்கும் அவங்க அம்மாக்கும் செம்மையா இருக்கும் காம்போ. நீங்க பாத்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெர்ரி தான் 2 பேரும்.
சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அது எலியும் பூனையுமா அந்த மாதிரி டாம் அண்ட் ஜெரி.
செம்ம ஃபன்னா இருக்கும். நான் உட்காந்து நல்லா பாப்கார்ன் உட்காந்து வச்சு பார்ப்பேன் இவங்க 2 பேரும் சண்டை போடுறது.
எப்படி சமாதானப்படுத்துவீங்க? சரி, அவங்க கிட்ட பிடிக்காத விஷயம் ஏதாச்சும் சொல்லுங்க.
பயங்கர ஆட்டிடியூடுங்க. ஆளை தவிர ஆட்டிடியூட் வந்து அதை விட அதிகம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் உங்க பேர்? இல்ல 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 இல்ல, உங்க பேர் ஸ்டார்ட் பண்ணல, கேம் ஸ்டார்ட் பண்ணல.
இவ பேர் ஜெய்ஷா. ஓகே. பிரஷிஜா.
ஓகே, நீங்க?
ஜெய்ஷா.
ஓகே, நம்ம நான் சொன்ன கேம் வந்து ப்ளே பண்ணலாம். அந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னா, சொன்ன வேர்டை திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் வந்து யோசிக்க கூடாது. ஓகேவா? யோசிச்சு பதில் சொல்லக்கூடாது. கொஞ்சம் டக்கு டக்குன்னு, அதான் வழக்கமா பண்றதை இப்ப நீங்க கேம்ல பண்ண போறீங்க. ஓகேவா? சும்மா ட்ரை பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாப்பிட்டீங்களா?
அந்த கடையில நல்லா இருந்துச்சு எல்லாமே.
எந்த கடைக்கு போயிட்டு வரீங்க?
இந்த மரம் அழகா இருக்குல்ல?
எங்க இருந்து வரீங்க நீங்க?
உங்க தப்பே நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
இவதான் என் தங்கச்சி.
யாரு
அவங்க எங்க அம்மா.
அவங்களா?
ஐயோ!
அவங்க அவங்க அம்மாவா? அதனால அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க அவுட் ஆயிட்டாங்க. சேம் அதே ரூல்ஸ் தான் உங்களுக்கும். ஓகேவா? ஹாய்.
ஹாய். ஹாய் சொல்லலாம்.
ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கொஸ்டின் அப்புறம் தான் சொல்லணும். ஆ
ஓகேவா?
ஆ
சாப்பிட்டீங்களா?
அதான் எங்க அம்மா.
அவங்களா?
மரம் பச்சையா இருக்கு.
இவங்க யாரு?
அந்த கடையில ட்ரெஸ் நல்லா இருக்கும்.
வாங்கிட்டீங்களா?
ஏன் ஒரு மாதிரி நிக்கிறாங்க அவங்க?
அவங்களா?
தூரமா யாரோ தெரியுறாங்க.
யாரு?
சுவாசிக்குது.
புரியல.
ட்ரெஸ் வாங்கணும்.
வாங்கிட்டீங்களா?
பஸ் வருது.
என்ன பஸ்?
நான் ஸ்கூல் படிக்கிறேன்.
ஸ்கூலா படிக்கிறீங்க?
என் காலேஜ்ல பெருசா அது நடக்க போகுது.
என்ன நடக்க போகுது?
பஸ் கூட்டமா இல்ல?
எத்தனை பஸ்?
அந்த ஆன்ட்டி ஏதோ குறுக்குறுன்னு பாக்குறாங்க.
யாரு?
அவர் கேமராமேன்.
அவர் கேமராமேனு தான்.
இவன் என் அக்கா.
ஜெயிச்சிட்டீங்க நீங்க. இல்ல இல்ல, உண்மையாலுமே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. சரி, உங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறேன். நீங்க வின் பண்ணிட்டீங்க. நீங்க வந்து கொஞ்சம் சமாளிச்சிருக்கீங்க அப்படின்றனால உங்ககிட்ட உங்களுக்கே ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுங்க?
என்கிட்டயா? பொறுப்பா அப்படிதான் நினைக்கிறேன்.
உங்க அம்மா அங்க வந்து சிரிக்கிறாங்க. ஆக்சுவலி நீங்க சொன்ன உடனே எக்ஸாக்டா எனக்கு தெரிஞ்சு அது இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க
தெரியலங்க.
உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவுமே இல்லையா? சரி ஓகே, நீங்க சிஸ்டர்ஸ் தானா?
தெரியலையே. ஆமா.
ஓகே, நீங்க சொல்லுங்க, அவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அவ ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பா.
அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பாங்க. உங்க அக்கா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப விஷயம்?
ஏதாவது சொல்லணும்னா அடிப்பாளே. என்ன கேட்டாலும் வாங்கி தருவா.
எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
இந்த அக்கா தான் நம்மளுக்கு பசங்க கிடைக்கலப்பா. எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
உங்க அக்கா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும் இந்த வாங்கி கொடுக்கறது தானா?
ஆ. அதான் சொன்னேனே, எது கேட்டாலும். ஆ.
பிடிக்காத விஷயம்னா?
தெரியலையே, இதுவே நான் கஷ்டப்பட்டு யோசிச்சிருக்கேன்.
சரி, அவங்க கிட்ட பிடிக்காத விஷயம் ஏதாச்சும் சொல்லுங்க.
பயங்கர ஆட்டிட்யூட்ங்க. ஆள தவிர ஆட்டிட்யூட் வந்து அதை விட அதிகம். ஆளு தான் குட்டி.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி என்னென்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப வாழ அவங்க ஆக்சுவலி
ரொம்ப வாலா? அவளுக்கும் அவங்க அம்மாக்கும் செம்மையா இருக்கும் காம்போ. நீங்க பாத்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெர்ரி தான் 2 பேரும்.
சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த எலியும் பூனையும் அந்த மாதிரி டாம் அண்ட் ஜெர்ரி.
செம்ம ஃபன்னா இருக்கும். நான் உட்காந்து நல்லா பாப்கார்ன் உட்காந்து வச்சு பார்ப்பேன் இவங்க 2 பேரும் சண்டை போடுறது.
ஓகே, எப்படி சமாதானப்படுத்துவீங்க மேபி ஆக்சுவலி அந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கப்ப?
இல்ல, அவங்களே அதை அடிச்சுட்டு அடுத்த நிமிஷம் சாப்பாடு இது சேர்ந்துப்பாங்க.
சரி, ஓகே. ஆக்சுவலி இப்ப நீங்க சொல்றது எல்லாமே உங்க அம்மா அங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நீங்க உங்க அம்மா கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இருந்து இப்ப அதை நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொன்னாலும் அடிப்பாங்க.
ரொம்ப கூச்சமா இருக்கு.
அடிப்பாங்களா அப்படின்னு சொல்ல போறீங்க?
ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு தெரியும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய தப்பு பண்ணுவோம் தான், but still we love you.
இல்ல, இதுக்கப்புறமா நாங்க தப்பு பண்ணுவோம், அதெல்லாம் மன்னிச்சு எங்களை ஏத்துக்கங்க, அடிச்சிடாதீங்க, திட்டிடாதீங்க, வயசு கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்பயே கொஞ்சம் ஏத்துக்கிறாங்க.
வயசு கோளாறு.
வேற ஒண்ணும் இல்ல. அம்மா, எது பண்ணாலும் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க, பாவம் கொஞ்சம் பொழைச்சு போட்டோம் சின்ன பசங்க அப்படி தானே. சப்போர்ட் பண்ணியிருக்கேன் பாத்துங்க.
Thank you so much.
நாளை பின்ன வந்தீங்கன்னா மறுபடியும் எங்க சேனல்ல பேசணும்.
Okay.
Okay, thank you, thank you so much.
Thank you.